नमस्कार, ये भी आपका YouTube Tamil channel. Hindi में बात करेंगे। आइए, खरीदना या बिक्री करना। दोबारा दोबारा बोलने में क्या होता है, खगरा मन तक चलेगा या फटाफट निकलेगा। அதாவது திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஆள் மனசில் போய் பதிகிற வரைக்கும் இதை நீங்கள் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஒன்று வாங்குறீங்க இல்லை விற்கிறீங்க. खरीदना या बिक्री करना, இந்த दोनों में कोई आपने कहीं भी कभी भी बोलना मत, इसलिए इतना दोबारा दोबारा बोलता हूँ. ஏன்னா ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா எங்கேயும் எந்த இடத்துலையும் நீங்கள் மறந்துட்டோம் அப்படிங்கிறது இதை சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் பல நூறு முறை சொல்லி மனசுக்குள்ள தக்க வச்சு பழகு. ஒரு வியாபாரம் வியாபாரி அப்படின்னாவே அந்த வியாபாரத்துக்கு உண்டான வார்த்தைகளை குறைஞ்சபட்சனாச்சும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் வச்சுக்கணும். கரீத்னா கரீத்னே के लिए मैं आया हूँ, मैं आता हूँ, मैं आ रहा हूँ, எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். வாங்கிறதுக்கு நான் வந்திருக்கிறேன். கரீத்னே के लिए ஆத்தாகும், ஆயாகும், ஆ ரகாகும், ஆ கயாகும், இது எல்லாமே பின்னாடி இலக்கண பிரகாரம் தான் மாறுது. அதனால் அந்த வார்த்தைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினச்சிக்காது. அந்த இடத்துல எது உங்களுக்கு சுலபமாக வருதோ அதை சொல்லுங்க. கருத்தினை கேலியே ஆத்தா வாங்கிறதுக்கு வந்திருக்கேன். பிக்ரி கர்னே கேலியே ஆத்தாகும், விற்கிறதுக்கு வந்திருக்கிறேன். बिक्री करने के लिए आता हूँ. बिक्री करने के लिए क्या बिक्री करने के लिए? हमारे पास ये तो डाल है, हर घर का डाल है, तो बिक्री करने के लिए आया हूँ. பாசி பருப்பு பச்சை பருப்பு எங்ககிட்ட இருக்கு, அதை விற்கிறதுக்கு வந்திருக்கிறோம். उड़द हमारा पास है, वो बिक्री करने के लिए आया हूँ. உடத் உளுந்து, மோட்டா உடத், பத்தலா உடத். மோட்டானா குண்டு உளுந்துன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மோட்டா குண்டு. பத்தலானா அந்த கட் பண்ணி இது பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஓகேவா? இல்லாத அந்த வேஸ்ட் வர்றதெல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. மோட்டா உடத் है कितने है हमारा पास, मतलब ये तो महीने ये तो एक हजार गांठ दे सकता है, एक हजार गांठ दे सकता है. அதாவது ஒரு ஆயிரம் மூட்டை எங்களால் கொடுக்க முடியும் மாதம், ஏக் ஹஜார். அப்போ நீங்கள் ஹோல்சேல் மிகப்பெரிய வியாபாரி, ஆயிரம் மூட்டை வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு மூட்டை வந்து சராசரி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோல இருந்து நூறு கிலோ வரைக்குமே இருக்கும். பேக்கிங் உங்கள் சௌகரியத்துக்கு வந்து இப்போ எல்லாம் பேக்கிங் நிறையா மாறிடுச்சு. பழசு வந்து மினிமம் நூறு கிலோ. ஸோ உட ஒரு உளுந்து ஒரு மூட்டை போடுங்க அப்படின்னா நூறு கிலோ மூட்டை உளுந்து வந்துடும். இப்போ வந்து உளுந்து ஒரு கிலோ ஒரு மூட்டை போடுங்கன்னா ஐம்பது கிலோவும் இருக்குது, எழுபத்தஞ்சு கிலோவும் இருக்குது. ஸோ எதுங்கிறது வந்து நீங்கள் கடை வீதியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா தெரியும். இருந்தாலும் நான் மூணையுமே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா தெரிஞ்சுக்குங்க, பழசுக்கும் புதுசுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
புரியுதுங்களா? அப்போ ஆயிரம் மூட்டை வந்து கொடுக்குறோம் ஐம்பது அப்படிங்கிறப்ப ஐம்பதாயிரம் கிலோ ஆச்சா? இதுதான் விஷயம். ऐसा थोड़ा हिसाब करके बात कर लेना, हिसाब करके पूछ लेना. அதாவது கணக்கு போட்டு கேளுங்க, கணக்கு போட்டு கேட்டு வாங்குங்க, கணக்கு போட்டு சொல்லுங்க, கணக்கு போட்டு கேட்டு வாங்குங்க. ஹிசாப் பன்கர் கணக்கு போட்டு, ஹிசாப் கணக்கு போட்டு அப்போ எப்படி இருக்கும்? ஹிசாப் பனாக்கர் तो खरीद लेना, दे देना. சிம்பிள், எல்லாமே வந்து சிம்பிள். இதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? ஞாபகம் வச்சுக்கணும். எந்த ஒரு மொழியும் தமிழனால் சுலபமாக கற்றுக்க முடியும். எந்த ஒரு மொழியும் தமிழனால் சுலபமாக கற்றுக்க முடியும். எந்த ஒரு மொழியும் இந்தியாவில் இருக்கிற மக்கள் கற்றுக்க முடியும். ஆனால் தமிழனை தவிர மீதி எல்லோருக்கும் தாய்மொழியை தவிர பிற மொழிகளில் பிற மொழிகளில் சிறப்பு கவனம் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா telugu பேசுறதுக்கு ஆள் இருக்கும், kannada பேசுறதுக்கு ஆள் இருக்கும், malayalam பேசுறதுக்கு ஆள் இருக்கும். எல்லா மொழிகளும் வியாபாரம் எங்கெங்கே இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க இந்த மாதிரி வந்து மற்ற மொழிகளை வந்து தெரிஞ்சு, ஏன்னா விலை சகாயமாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கேட்பாங்க. ஆனால் அதே மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா hindi மட்டும் எக்ஸ்ட்ரா அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. மும்மொழி கொள்கை அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட, நம்மக்கிட்ட இருமொழி கொள்கை, ஆங்கிலம் tamil. ஆனால் தமிழ்நாட்டில் தான் hindi பேசுகிறவங்க ஜாஸ்தி இருக்காங்க, ஆனால் வெளியே தெரியும். ஆனால் மற்ற மாநிலங்களில் hindi பேசுகிறவங்க இருக்காங்க, வெளியே தெரியும். तो पड़ोसी दुकान में जो बात करते करते उसे सुनते सुनते वो भी hindi में जानता है। नौकरी से, साधारण नौकरी से सब कुछ hindi में बात कर लेता है। சாதாரண தொழிலாளி முதற்கொண்டு எல்லாமே ஹிந்தியில் பேசுவாங்க. பக்கத்து மாநிலம், படோசி राज्य में, பக்கத்து மாநிலம். उसका क्या कारण? तो उनका वो व्यापारी आते जाता है और बातचीत करते होता है। ये लॉरी ड्राइवर वाला hindi में बात करने के वक्त बोझ उठाने वाले नौकर वो तो hindi में बात करेंगे। லாரி ஓட்டிட்டு வர டிரைவர் hindi பேசுகிறாப்புல அப்படிங்கிறப்ப அந்த வண்டிக்கு வந்து லோடு அடிக்கிறவனும் hindi பேசுவான். लेकिन हमारा राज्य तमिलनाडु में ऐसा नहीं है, वो ये ब्राह्मण। लेकिन हमारा राज्य में कहीं பாஷா ஜானே வால ஆத்மி ஜாதா ஹை. பல மொழி தெரிஞ்ச நபர்கள், வேற்றொரு மொழியை தெரிஞ்ச நபர்கள் நம்ம தமிழ்நாட்டில் அதிகம். ஜப்பானுக்கு இருக்கும், சைனீஸ்க்கு இருக்கும், ருஷ்யனுக்கும் இருக்கும், எல்லா மொழியும் பேசக்கூடிய அளவுக்கு இங்கே ஆள் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமர், அவர் பேர் வந்து telugu நபர் நரசிம்ம ராவ். நரசிம்ம ராவ் அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு லாங்குவேஜ் வந்து அவருக்கு தெரியும். எட்டு லாங்குவேஜில் அவர் எழுதி படிப்பார். तो उसे सुनकर मुझे बहुत बहुत आश्चर्य हो गया, बहुत बढ़िया। मेरा ताकत मेरा को मालूम है तमिलनाडु में सबसे ज़्यादा लैंग्वेज बात करने वाला है, लेकिन एक ही आदमी, एक ही आदमी तो दुनिया मतलब ये तो भारत पूरा, ये तो नरसिम्हा राव। हमारी जानकारी, हमारा जानकारी क्या है। ஸோ அந்த மாதிரி மொழி வந்து அதிகமாக தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அதனால் அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அவர்களாம் வந்து ஏங்க कहीं जाने पर भी जो बात कर लेता है तो अपने मातृभाषा में बात करने के वक्त वो आदमी को चेहरा देखने में कितना खुशी हो जाता है। हमारा भाषण पे भाषण बात करने के लिए एक आदमी मिल गया। ஸோ நீங்கள் எங்கேயாச்சும் வெளியூர் வெளிநாடு போகிறீங்க, நம்ம மொழி தெரிஞ்ச ஒரு நபர் அங்கே இருக்கிறாரு, அவர் நம்ம மொழியில் பேசுகிறாரு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும், புரியுதுங்களா? இஸ்லியே இது வந்து மொழி கற்றுக்கிறத பற்றி நம்ம எங்கெங்கேயோ போயிட்டோம். இது ஏன் வந்து சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வியாபாரியாக இருந்தால் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த மொழியும் வந்து ஒதுக்கக்கூடாது. இப்போ telugu ல அந்நிய பாஷாலு காவலா மாக்கு, மற்ற மொழி நமக்கு தெரியணும், காவாலா வேணும் நமக்கு அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லணும். இது telugu. அப்போ இதுக்கு முன்னாடி நான் kannada, malayalam எல்லாமே சொல்லியிருக்கேன். இப்படி இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறப்ப அந்த மொழிக்கு உண்டான மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மொழியிலுடைய நாட்டம், அறிவு நமக்கு வெளிப்படும். ஸோ இப்போ நம்ம வந்து வேற மொழி கிளாஸ் எடுக்காதனால நான் அதை சொல்ல முடியாது. ஒரு சின்ன உதாரணம், கம்பேர், उसमें उसका इसका क्या संबंध होता है, इसका उसका क्या संबंध होता है, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அதை தான் சொல்லணும்.
तो चेक कर लेना, हर एक को दूसरा भाषा जानने के लिए तैयार होता है। मतलब अंग्रेज छोड़कर तो कर्नाटका में, आंध्रा में hindi बात करेंगे, उनको मालूम है। तो आपने ये तुम बेंगलुरु जाने में, बेंगलुरु में बहुत सारे लोग सब कुछ hindi, अंग्रेजी, kannada, tamil, तो सब कुछ बात कर लें। तो நீங்கள் ஒரு பெங்களூர் அப்படின்னு ஒரு நகரத்துக்குள்ளே போனீங்கன்னா ஒரு நாலு மொழி மினிமம் பேசக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்கும். ஒரு அந்த எல்லாமே இருப்பாங்கன்னா படித்த லெவல், அதான் நான் சொல்கிறேன். ஓகே, ये आपका YouTube Tamil channel, Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।